Hey guys, welcome back to F C C French Fry. வீட்டில் தோசைமாக இருக்குதுண்டா இதை ட்ரை பண்ண மறக்காயங்க. ஹெல்த்தியாக செய்யலாம் வாங்க. தோசை மாவை ரெண்டு கரண்டி எடுத்து கொஞ்சம் மொத்தமாக ஊற்ற வேணும். தோசை கல்லில் ஃப்ளேம் வந்து நல்ல மெல்லிய ஃப்ளேமில் இருக்கணும். இது முருகக்கூடாது, அதே நேரம் வேகாமலும் இருக்கக்கூடாது. மொத்தமாக போடுறோம்ன்றதால வேகாமலும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியமான தோசை பீட்சா சைஸில் இந்த தோசையை சுற்றி எடுக்கணும். ஆனால் கொஞ்சம் மொத்தமாக இருக்க வேணும். மூடி போட்டு ஒரு ஒன்று தொடக்கம் ஒன்றரை நிமிஷம், கூடினது ரெண்டு நிமிஷம், அதாவது உள்ளுக்கு வெந்திருக்க வேணும். இந்த சைட் பக்கங்கள் வேகாமல் இருக்குது பாருங்கள், உங்களுக்கு பார்க்கல விளங்கும். அதில் உங்களுக்கு பீட்சா சோஸ் கிடைக்க மாட்டா, பீட்சா சோஸை போடுங்க. இது பிள்ளைகளுக்கு என்ன செய்கிறபடியாக அவைக்கு பீட்சா சோஸ்ன்றதை விட கெச்சப்பில் இன்ட்ரெஸ்ட் கூட, அதனால் நான் கெச்சப் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு அதை ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அந்த சைடில் வேகாதபடியாக அந்த கெச்சப்பும் மாவும் சேரும், அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அது வெந்து வரும் நல்லாவே. ஃப்ளேம் லோவில் இருக்கணும், அதை கவனித்து கொள்ளுங்கோ. நல்லா கம்ப்ளீட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நாங்கள் சீஸ் சேர்க்கலாம். நான் மொசரெல்லா சீஸ் எடுத்திருக்கிறேன். நாங்கள் பீட்சா செய்யக்குள்ள நாங்கள் ஃபஸ்ட்டு இது போட மாட்டோம். ஃபஸ்ட்டு நாங்கள் மரக்கறிகளை சேர்த்து போட்டு தான் மேலே தான் பீட்சா போடுவோம். இது தோசை மாவு, அதை ஒட்டி பிடிச்சி நிற்கணுமன்றதுக்காக நான் கொஞ்சமாக பீட்சா சாஸ் சேர்த்துட்டு கொஞ்சம் வெட்டின வெங்காயம், அதோட இந்த அழகுக்காக பெல் பெப்பர் சிவப்பும் பச்சையும் சேர்த்துருக்கிறேன். அதோட செரி டொமாட்டோ. இது இல்லை என்று சொன்னால் எங்களோட நார்மல் தக்காளி பழத்தை நல்லா குட்டி குட்டியாக வெட்டி சேருங்க. இது சேர்த்தா கொஞ்சம் அழகாகவும் இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், சின்ன புளிப்பொண்டு இருக்கும். அதோட நான் நகட்ஸ் பொரிச்சேன், நான் சிக்கன் நகட்ஸ் அதையும் இதுக்கு மேலே சேர்க்கிறேன். சிக்கன் பீட்சா ஃபீலுக்கு வரும். மேலே இந்த மரக்கறிகள் எல்லாமே அந்த தோசையோட ஒட்டணும் பண்ணுறதுக்காக கொஞ்சம் மோசரில்லா சீஸ் சேர்த்துட்டு இப்போ எங்களோட ஃப்ளேவர்ஸை ஆட் பண்ணலாம். நான் கொஞ்சம் மிளகு சேர்க்கிறேன், அதோட கொஞ்சம் உப்பு ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறேன். இதை விட நீங்கள் வேறு ஏதாவது ஹெர்ப்ஸுகள் உங்கள்கிட்ட இருக்குமெண்டா மிக்ஸ் ஹெர்ப்ஸ் அப்படி ஏதாவது சீசனிங், இத்தாலியன் சீசனிங் அதுகளெல்லாம் சேர்த்து கொள்ளலாம். நான் சின்ன பிள்ளைகளுக்கு செய்கிறன்றபடியாக கொஞ்சம் சிம்பிளாகவே செய்திருக்கிறேன். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ண வேணும். இதில் நீங்கள் மெல்லிச தோசை வாப்பீங்களா இருந்தால் அப்படி எடுக்கல அது மட்டமாக நிற்காது, மாவில் செய்த மாதிரி நிற்காது, வளையும். நாங்கள் கொஞ்சம் மொத்தமாக போட்டபடியாக தான் இந்த மாதிரி நல்ல சீஸியாக ஹெல்த்தியாக இப்படி செய்தெடுக்கலாம். வீட்டில் பிள்ளைகள் பீட்சா கேட்கிறமன்ற உடனே வெளியில் போய் காசு கொடுத்து பண்ணுற விட தோசை மாவு இருந்தால் சிம்பிளாக நாங்கள் செய்யலாம். பாய்.